இதில் ஐஸ்வர்யவான் ஒருத்தன் இருந்தான். அவனுடைய நிலம் நல்லா விளைஞ்சுது. அவன் தன்னுடைய நிலம் விளைச்சலெல்லாம் என்ன பண்ணுறான், அம்பாரால் பத்தலை அவனுக்கு வந்து த அதை சேர்த்து வைக்கிறதுக்கு இடம் பத்தலை. அதனால எல்லாத்தையும் பெருசாக்கி தானியங்களெல்லாம் அதில் சேர்த்து வச்சுட்டு தன் ஆத்மாவை பார்த்து, உனக்காக எல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு, இனி நீ என்ன செய், இளைப்பாரி கலிகூறுன்னு சொல்லி சந்தோஷப்படணும்னு சொன்னான். என்ன மிஸ்டேக்? அவன் உழைச்சான், அவன் சம்பாதிச்சான், அவன் சேர்த்தான். அவன் தன்னுடைய ஆத்மாவை பார்த்து அப்பா இனிமேல் நல்லா இருக்கலாம்னு சொல்லி நினைச்சான். பெரிய மிஸ்டேக் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் அவனை பார்த்து விவேகம் உள்ளவனே, கடின உழைப்பாளியே, சாதனைக்காரனேன்னு சொல்லலை. ஆண்டவர் என்ன சொன்னார்? மதிகேடனேன்னு சொன்னார். ஏன் ஆண்டவர் அவனை மதிகேடனேன்னு சொல்லணும்? தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானா இராமல் தனக்காகவே ஐஸ்வர்யவானா இருக்கிறவங்க எல்லாம் இப்படிதான்னு சொல்றார்.